Hello guys, welcome back to GJ farming. நம்ம லென்த் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்கி போட்டுருவோம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க வந்தாச்சு. பவர் டில்லர் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம். எதுக்கு தெரியுமா? நம்ம கீழ்காடு ஓட்டுறதுக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து 2 நாளுக்கு முன்னாடி சோளம் வச்சிருந்தோம். சோளம் வச்ச கையோட சரி சொட்டு நீரில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் இழுத்து போட்டோம். 2 நாளுக்கு மேலே ஆனால பார்த்தீங்கன்னா வந்து சோளம் பார்த்தீங்கன்னா முட்டிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. சரி வண்டி வந்து காலையில் டைமில் எடுக்கணும், அதனால சரி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி விட்டோம். இன்ஜின் ஆயிலெலாம் கரெக்டாக போட்டு அப்படியே மெதுவாக வந்து வண்டி ஃபஸ்ட் கீழே விட்டு கீழே மேல் காட்டுலேருந்து அப்படியே கீழ் காட்டு கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி இந்த பாருங்கள், இந்த ஃபீல்டு தான் வந்து ஓட்ட போகிறோம். இதை ஓட்டிட்டு என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? ஃபுல்லாக வந்து ஓட்டி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் காய விட்டுட்டு அடுத்து ஒரு ஈவினிங்காக ஒரு 2 மணி 3 மணிக்கு டைமில் வந்து அப்படியே வந்து இன்னொரு டைம் ஒரு சாலை ஓட்டி விட்டு வெங்காயத்துக்கு வந்து அப்படியே பவர் டில்லர்லேயே கால் ஓட்டி விட்டு அப்படியே வெங்காயம் நடவு செஞ்சோம்னா வேலை முடிஞ்சுச்சு. ஒரே ஒரு சரவு மட்டும் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து முடிவு பண்ணிட்டு வச்சுட்டோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி வெயில் டைம் அப்போ தண்ணி பற்றாக்குறை இருக்கும் அப்படிங்கிறனால ஒரே ஒரு சரவு மட்டும் வைக்க வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஓட்டிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வந்துட்டாப்புல. நம்ம தம்பிக்கு என்னன்னா, நாம் ஓட்டுறப்பே வந்து பவர் டில்லர் ஓட்டுவான்னு சொல்லி நிறையா வீடியோவில் போட்டிருப்போம், ஓட்டின மாதிரி வீடியோ போட்டிருப்போம். இருந்தாலும் இந்த சால் பிடிக்கிறதுலாம் வந்து அவ்வளோ தெரியாது. பக்கத்தாலே இருந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஓட்டணும், வந்து இந்த ஒரு சாலுக்கு இவ்வளோ தான் வந்து கேப் போடணும், ஒரு சால் விடணும் எப்படி போடணும் என்ன ஏதுன்னு அப்படியே பக்கத்தாலே இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிக பேர் ஃபார்மிங்க்கு வந்தாலும் கரெக்டான வந்து கைடன்ஸ் இருக்கணும். அந்த கைடன்ஸ் இருந்தால் தான் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறையா வந்து ஃபார்மிங்கில் முன்னேற முடியும். அப்பயும் பாருங்கள், கைடன்ஸ் கொடுத்தாலும் நான் ஓட்டியிருந்தப்பனா அந்த சுத்தோடு முடிஞ்சிருக்க வேண்டியது. ஆனால் வந்து இவன்ட்ட ஓட்டம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று விட்டுரும். சரி என்ன பண்ணுறது, ஃபஸ்ட் டைம் ஓட்டி கற்றுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இல்லை ஏகப்பட்ட டைம் ஓட்டியிருக்கான். ஆனால் சால் வந்து பிடிச்சது கிடையாது. நம்ம வந்து சால் பிடிச்சி தந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஓட்டுறதுக்கு வந்து ஆரம்பிப்பான். ஆனால் வந்து ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் நாமளும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த டைம் பாருங்கள், அவனே வந்து ஓட்டி ஓட்டு ஒரு சுற்று விட்டு பார்த்தா தான் வந்து பையன் என்ன பண்ணுறான் எதுன்னு தெரியுதுக்கோசரம் அவனே ஒரு சுற்று போயிட்டுன்னு சொல்லிட்டு அந்த ரவுண்டு சொட்டையை அவன்கிட்டே விட்டாச்சு. இப்படி வந்து இப்படி வரணும், அப்புறம் வந்து சால் முடிகிற இடத்துல எப்படி சால் பிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே அப்படியே ஓரளவுக்கு முடிச்சுட்டு வந்தாச்சு. அதான் வந்தால் இன்னும் ஒரு 7 சுற்று 8 சுற்று தான் வரும். சரி இந்த சொட்டை ஃபுல்லாக நீ ஓட்டு, அப்புறமே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்தாச்சு. சரி ஓட்டுட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பவர் டில்லர் வாங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு. பர்ஃபார்மன்ஸ் அடிப்பொலியாக பண்ணுது. MDM கம்பெனிலேருந்து தான் வாங்கிட்டு வரணும். டேரெக்டாக வந்து கோயம்புத்தூர் போயிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இது எப்படி அன்பாக்ஸ் பண்ணோம், எப்படி ஃபிக்ஸ் பண்ணுங்கிற ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு யூடியூப் சேனலில். வேணா செக் பண்ணி பாருங்கள், லென்த் வீடியோவில் போட்டோம். இன்னும் ஒரு சுற்று வரும், முடிஞ்ச அளவுக்கு அவன் ஓட்டுறான்னு சொல்லி விட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சொட்டு ஓட்டுனதுக்கப்புறம் நாம் ஓட்டிட்டு வந்துட்டோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஓரத்தில் துவஞ்செடிலாம் இருக்குது, ஓரத்தில் அழுத்தி பிடிச்சி ஓட்டினா உழவு வரும் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம வாங்கியாச்சு.
ஏன்டா இப்படி சொட்டை விட்டு ஓட்டுறதான்னு பார்க்குறீங்க? எப்படியே வந்தாலும் 2-3 சுற்று வரும், வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். அதனால் சரி ஒரு கரெக்டாக ஒரு நேர்கோட்டில் போயிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வந்து அப்படியே வந்து போட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்படிக்கா போனால் ஒரு சுற்று, அப்படிக்கா போனால் ஒரு சுற்று, ஒரே இடத்துல வந்து சுற்றி வளைச்சா போட்டால் அந்த இடத்துல குழியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து எப்படிலாம் வந்து கம்மி பண்ணி சுற்ற ஓட்ட முடியுமோ அந்த மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு பாருங்கள். நம்ம சோளம் போட்டோம், ஓரளவு முளைச்சி வந்துருச்சு. தீவனம் கட்டி நல்லா வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு. மிளகா காட்டில் மிளகா அப்பப்போ பார்த்திங்கன்னா பழம் இருக்கிறத பொறுக்கவும் ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அவர் செடியும் பார்த்திங்கன்னா பூ அடிச்சிருச்சு. அது பூ அடிச்சதுக்கப்புறம் மருந்து அது இதுன்னு ஓட்டி காயும் கொண்டு வந்துட்டோம். இன்னும் ஒரு 10 நாள் போனால் அறுவடைக்கு நம்ம பார்த்திங்கன்னா வந்து வெண்டைக்காயும் கொண்டு வந்துடுவோம். அப்போ ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம். லென்த் வீடியோ ஆகட்டும், ஷார்ட்ஸ் வீடியோ ஆகட்டும், அவரைக்காய் எப்படி விடணும், என்ன ரகம் விடணுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி ஃபுல்லாக வந்து ஷார்ட்ஸில் போட்டாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா வந்து வீடியோவோட எண்டுக்கு கடைசியாக வந்து வந்துட்டோம். நீங்கள் யாராவது இன்னும் பவர் டில்லர் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நான் வந்து Kaveri power tiller 7.5 HP MDM கம்பெனிலேருந்து பெட்ரோல் இன்ஜின் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 3 லிட்ரு. நீங்கள் என்னென்ன பவர் டில்லர் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டை தட்டி விடுங்க. அப்புறம் எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லியும் கமெண்டில் தட்டி விட்ருங்க. இந்த வெயில் இது எல்லாம் பார்க்காம பார்த்திங்கன்னா உழவு பார்த்திங்கன்னா ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து சிறு குறு விவசாயிகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து வெயில் மழை அது இதெல்லாம் பார்த்தா வந்து கண்டிப்பாக வந்து விவசாயம் பண்ண முடியாது. அதில் முக்கியமானது இந்த ஆள்கூலி, வண்டி வாடகை அது இதுதான் அவங்க அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு 10 ஏக்கரா 5 ஏக்கரா பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா வந்து யாருக்கும் அந்தளவுக்கு வந்து தெரிவிக்காது. எல்லாம் ஆளை வச்சு பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அப்படி பண்ணான்னா வந்து கையில் ஒன்றுமே நிற்காது. அதனால் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வேலையை பார்த்திங்கன்னா வந்து நாம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். எக்ஸ்ட்ரானரியாக பார்க்க முடியாத வேலையை பார்த்திங்கன்னா வந்து ஆளை வச்சு பார்க்குற மாதிரி வரும். எக்ஸாம்பிளுக்கு இந்த கால் மாற்றுறது, கால் மாற்றுறதும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொஞ்சமாக இருந்தால் ஒரு 50 சென்ட்டு அந்த மாதிரி 70 சென்ட் இருந்தால் நாமளே பார்த்துருவோம். இல்லை அதிகமாக ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரானா வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஆள் வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் களை எடுக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி பூ பொறுக்கிறது, அறுவடை வந்து இந்த காய்கறி அறுவடைலாம் வந்து நம்மளே பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து வெளியிலேருந்துலாம் ஆளை கூப்பிட மாட்டோம். நீங்கள் எத்தனை ஏக்கரால வந்து விவசாயம் பண்ணுறீங்கன்னு சொல்லி அப்படியே மறக்காமல் வந்து கமெண்ட் விட்டுருங்க. அடுத்து ஒரு லென்த் வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.